தம்பி என்ன டிசைட் பண்ணுவார்?
அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு. அவன் தான் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தானே ஆப்ரேஷனுக்கு.
ஆ, கூப்பிட்டீங்களா?
அவன் வரமாட்டான், நான் தான் வேணான்ட்டேன்.
ஏன்?
எல்லாரும் எதுக்காகவே நம்ம அண்ணன் இது மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
அப்பா அம்மா தம்பி அக்கா அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு செட்டில்மெண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் என் வாழ்க்கையை நான் சூஸ் பண்ணேன். வீட்டில் கொஞ்சம் நிறைய பிரச்சனை. பெற்றவங்கள தான் நான் பார்த்தேனே தவிர thirunangai நான் பார்க்கல. இப்போ தான் நான் thirunangai ஒரு மதிச்சு நான் வந்தேன்.
பதினஞ்சு வயசுலயே பெண்மை உணர்ந்தேன்னு சொல்றீங்கல்ல, அதுல இருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு.
அப்பா ஒரு குடி குடிச்சிட்டு இருப்பாரு, அம்மா மார்க்கெட் வேலை தான் செய்வாங்க. இப்போ ரெண்டு அம்மாவுக்கு முடியாது. ஸ்கூ எப்போவுமே எல்லோரும் ஸ்கூல் விட்டா எங்கே போவாங்க?
ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போவாங்க.
வீட்டுக்கு போவாங்க. நான் அப்பா அம்மா வேலைக்கு போவேன்.
உங்க வீட்டுக்கு தெரியுமா?
ஆ வீட்டுக்கு இப்போ தான் தெரியும் தெரியும்.
பதினெட்டு வருஷமா தெரியாது.
ஆனால் ஒரு சண்டை சரிங்களா. இப்போ தான் அக்காவுக்கு மேரேஜ் பண்ணி அவங்க பசங்களுக்கு நான் தான் தாய் மாமா சீருன்னு நான் செஞ்சேன்.
அந்த பதினஞ்சு வயசுல இருந்து அந்த டைம்ல காதல்லாம் இருந்ததா?
இந்த டைமில் வந்து காதல் இருந்துச்சு, ஏமாத்திட்டார் அவரும். நம்ம பெற்றவங்களை நம்ம அசிங்கப்படுத்துறோமே, நம்ம தான் இப்படி இருக்கிறோமேனா அவங்கள நம்ம ஏன் அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னுட்டு தான் எனக்கு அப்பயே. இல்லைன்னா அப்பயே நான் எனக்கு இருபத்தஞ்சு வயசுல இருபத்தேழு வயசுல நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். நானும் வந்திருக்கேன், நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்திருக்கிறேன்.
ம்.
அப்போ எனக்கு இது மாதிரி நடக்காதா, எனக்கு இது மாதிரி இருக்காதா ஆனால் சொல்லிட்டு போய் அழுவேன் வீட்டில் அழுவேன்.
ஆ. ஆ. ம்.
அது மாதிரி ரொம்ப வருத்தப்படுவேன்.
தம்பி என்ன டிசைட் பண்ணுவார்?
அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு. அவன் தான் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தானே ஆப்ரேஷனுக்கு.
ஆ.
அம்மா பிடிக்கும், அப்பாவும் பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும் எனக்கு.
ஆ.
ஆனால் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தது என் தம்பி. என் தம்பி பக்கபலமாக இருந்தாங்க.
முப்பத்தி மூணு வருஷம். இப்ப இடையில இடையில ஏதாவது பெண் சாரியோ இப்ப முழுமையா இப்ப நம்ம ஒரு பட்டு சேலை உடுத்திட்டு இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
கட்டியிருக்கேன். இப்போ சூப்பராக இருக்கு எனக்கு.
பெரிய பெரிய அவங்க எல்லாம் பேசினப்ப அந்த உறுப்பு ஆப்ரேஷன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படி இப்படிங்கிற அந்த அந்த வேதனை எப்படி?
ஆமாம், அதெல்லாம்
தப்பா நினைச்சுக்க கூடாது. திருநங்கைனாலே இந்த செக்ஸுவல் தொழில் அப்படிங்கறதான் இருக்கு.
அது இல்லை, அது இல்லை.
அந்த அதுல எப்படி?
அதெல்லாம் அது முறிக்கிறதுக்கோசம் தான் நான் இதை எடுத்திருக்கேன். திருநங்கைன்னு அந்த பின்பத்தை நான் உடைக்கணும், நாங்கள் உடைக்கணும்.
ம்.
எல்லாருமே அதை ஒரு ஒருத்தரும் மா மாற்றுவோம்.
உங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் இருந்துச்சுன்னா அது திருநங்கையா மாறலங்கிற அந்த வருத்தம் மட்டும்.
மாறிட்டேன், மாறியாச்சு. அந்த ஆசையை நிறைவே நிறைவேறியாச்சு.
அப்போ இப்பவும் தம்பிகள்லாம் பேசிட்டு இருக்காங்களா?
இருக்கு. ஆ எல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
கூப்பிட்டீங்களா?
வரமாட்டேன், நான் தான் வேணான்ட்டேன்.
ஏன்?
எதுக்கு ஐயோ எல்லாரும் எதுக்காகவே நம்ம அண்ணன் இது மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபீலிங் வரக்கூடாதுன்றதெல்லாம் வேணான்ட்டேன்.
Taste Daily. Taste the Daily.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
என் பேர் திரு லாவண்யா.
ஆ. முத முத எப்போ திருநங்கையை உணர்ந்த அது?
நான் ரெண்டாயிரத்தி பத்து.
ரெண்டாயிரத்தி பத்து. என்ன ஏஜ்ல?
எனக்கு நைன்த்து படிக்கும்போது நைன்த்து படிக்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இருக்கும்.
இருந்திருக்கும். இப்போ என்ன வயசாகுது?
இப்போ முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு.
மூணு.
இவ்வளோ நாள் கேப்பு எதுக்காக?
நான் ஃபேமிலி பார்த்தேன். பார்த்ததுனால தான் இப்போ எல்லா சம்மதத்தோடு நான் வந்திருக்கேன்.
ஓ, ஃபேமிலி பார்த்துக்கிட்டாங்கன்னா எப்படி?
ஃபேமிலினா அப்பா அம்மா தம்பி அக்கா அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு செட்டில்மெண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் என் வாழ்க்கையை நான் சூஸ் பண்ணேன்.
ஆ ஆ அது வரைக்கும் பெண்மையை உணர்ந்து ஆ ஆணா இருந்து
பெண்மையாக உருந்து இருந்து வேலையை பார்த்துக்கிட்டு ஆனாதான் சரிங்களா இருந்துட்டு வீட்டில் கொஞ்சம் நிறைய பிரச்சனை.
ஆ ஆ
சரியா, அந்த பிரச்சனை நான் தாண்டி பெற்றவங்கள தான் நான் பார்த்தேனே தவிர thirunangai நான் பார்க்கல.
ஆ
சரிங்களா, இப்போ தான் நான் thirunangai ஒரு மதிச்சு நான் வந்திருக்கேன்.
ஓகே. நீங்க இப்போ ஒரு பதினஞ்சு வயசுலயே பெண்மை உணர்ந்தேன்னு சொல்றீங்கல்ல, அதுல இருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு.
ஆமாம், அப்போ பதினெட்டு வருஷ வருஷத்தில் அப்பா ஒரு குடி குடிச்சிட்டு இருப்பாரு, அம்மா மார்க்கெட் வேலை தான் செய்வாங்க.
பதினெட்டு வருஷம் ஆகுது. பதினெட்டு ம் ஆ ம்
இப்போ ரெண்டு அம்மாவுக்கு முடியாது. ஸ்கூ எப்போவுமே எல்லோரும் ஸ்கூல் விட்டா எங்கே போவாங்க?
ஸ்கூல் விட்டா வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போவாங்க. நான் அப்பா அம்மா வேலைக்கு போவேன், ஹெல்ப் பண்ணுவேன் அம்மாவுக்கு.
ஓ ஆ
தண்ணியெல்லாம் அப்போல்லாம் ரொம்ப பஞ்சமாக இருந்தது பார்த்தீங்களா.
ம்
அப்போல்லாம் தண்ணியெல்லாம் ஒரு ஐம்பது காசு நாலு கொட்டை ஒரு குடம் விடுவாங்க பார்த்தா டேங்கி தண்ணி.
ம்
அதில் பிடிச்சி மீன் கடையில் கறி கடையில் ஊற்றுவோம்.
ம்
ஒரு குடம் அஞ்சு ரூபா கொடுத்து அம்மா டெய்லி ஒரு ஐநூறுரூபா சம்பாதிப்பாங்க மார்க்கெட்டில்.
ஆ ம்
அதனால தான் நான் தண்ணி பிடிக்கிறதுக்கோசம் ஸ்கூல் விட்டுன்னு அம்மா வேலைக்கு போவேன்.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி ஆறில் தான் நான் முதல் முதல்ல thirunangaiயாக வேலை செஞ்சது அசோக் லேலாண்டில் தான்.
அசோக் லேலாண்ட்ல என்னவா இருந்தீங்க?
ஆமாம், ஹவுஸ் கீப்பிங்காக இருந்தேன்.
ஓகே, ஹவுஸ் கீப்பிங்.
அப்போது ஆயிரம் ரூபாய் சம்பளம்.
அப்போ இந்த பதினெட்டு வருஷமா ஆண்பளையா ட்ரெஸ் சட்டை போட்டிருந்தீங்க.
ட்ரெஸ்ஸு ஷர்ட்டு போட்டிருந்தார்.
உங்க வீட்டுக்கு தெரியுமா?
போட்டு ஆ வீட்டுக்கு இப்போ தான் தெரியும்
பதினெட்டு வருஷமா தெரியாது.
தெரியும். ஆனால் சண்டை பேச விட மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க.
ஆ
அவங்ககிட்ட பேசினாலே சண்டை போட்டுனே இருப்பாங்க. ரொம்ப சண்டை, ரொம்ப குடிச்சிட்டு அம்மா பெரிய சண்டை.
ஆ
அப்போ அக்காவுக்கு மேரேஜ் ஆகணும்னு சொல்லிட்டு அதையும் ரொம்ப லைஃப்பில் நான் தேடின்னு இருந்தேன்.
ம்
சரிங்களா, இப்போதான் அக்காவுக்கு மேரேஜ் பண்ணி அக்கா ஏஜ் அட்டன் பண்ணிச்சு.
ம்
அவங்க பசங்களுக்கு நான் தான் தாய் மாமா சீக்கிரம் நான் செஞ்சேன்
தாய் மாமா சீர், தாய் மாமாவே சீர் பண்ணி இது பண்ணீங்க.
செஞ்சுட்டேன். ஆமாம்.
அது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு? ஏன்னா நம்ம பெண்மையை உணர்ந்தாச்சு, இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை.
ஆ அப்போ கூட நான் மாறிட்டேனே. ஜ நான் முடியலை நல்லா நிறைய இருந்தது.
ஆ
அப்போ கூட ஒரு குட்டி வேஷ்டி தான் போட்டிருந்தேன்.
ஆ
எப்படி தெரியுமா, எங்கள் ஆளுங்கெல்லாம் ஒரு வேஷ்டி போட்டுக்கிட்டு அந்த ஒரு மாதிரி ஷர்ட் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரில தான் இருந்தேன் நான் வீட்லேயே.
ஆ ஆமா. அப்போ உள்ள பார்வை எப்படி இருந்துச்சு?
அப்போ ஒரு பார்வையில் நான் என் அப்போ ஒரு பார்வை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுத்ததே தவிர எனக்கு சந்தோஷம் கொடுக்கல.
ஆ அந்த பதினஞ்சு வயசுல இருந்து அந்த டைம்ல காதல்லாம் இருந்ததா?
அது மாதிரி இந்த டைமில் வந்து காதல் இருந்துச்சு, ஏமாத்திட்டார் அவரும்.
ஆ ஆ இருந்தது.
அதனால தான் இருந்துச்சு.
ஆனா ஆ அந்த குடும்பத்தை
ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஆ ரெண்டாயிரத்தி பத்தில் பதினொன்றில் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்னுடைய லவ்.
ம் ஓ இப்ப நீங்க அந்த பதினஞ்சு வயசுல thirunangai உணர்ந்தப்பயே கண்டிப்பா திருநங்கைகளுக்கு உணர்ந்தப்பயே என்ன மனசுல தோணும்னா நம்ம thirunangaiyா முழுசா மாறணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும்.
கரெக்டாக. ம் மார்க் மார்க் என்ன அது பார்க்கணும்.
இருந்தாலும் அந்த குடும்பத்தையும் பார்க்கணும் அப்படி. ஆ.
அதுதான் நான் பார்த்தேன்.
ஆ.
இல்லைன்னா அப்பயே நான் என் குடும்பம் வேணும்னு வச்சுக்கேன், என் லைஃப் எங்கேயே இருந்திருக்கும்.
ம். ஆ.
எப்படியோ எப்படின்னா சொல்கிறதுன்னா நான் எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரிஞ்சிருக்காது.
ஆ.
அதனால தான்
இப்போ உங்க திருப்தி ஆயிட்டீங்களா எல்லாருமே?
இப்போ திருப்தியாக ரொம்ப மனசார்மை. இப்போது எனக்கு கிடைச்ச ரொம்ப சந்தோஷம். நான் தவறு இருந்ததுக்கோசம் இத்தனை வருஷமாக நான் தவறு இருந்ததுக்கோசம் எனக்கு ஒரு பலன் கிடைச்சிச்சு.
இது இது வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்துட்டோம், இதுக்கப்புறமும் இப்படியே நம்ம காலத்தை கழிச்சிடலாம்னு எண்ணம் தோணி இருந்துச்சா உங்களுக்கு?
ஆ தோணுச்சு.
என்ன மாதிரி தோணும்?
எது மாதிரினா நம்ம இது மாதிரி மாட்டோமே, நம்ம பெற்றவங்களை நம்ம அசிங்கப்படுத்துகிறோமே, நம்ம தான் இப்படி இருக்கிறோமேனா அவங்கள நம்ம ஏன் அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னுட்டு தான் எனக்கு அப்பயே.
ஆ. ஆ.
இல்லைன்னா அப்பயே நான் எனக்கு இருபத்தஞ்சு வயசுல இருபத்தேழு வயசுல நான் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பேன். மெயின் மெச்சூர் ஏஜ்.
இப்பெல்லாம் மெச்சூர் ஏஜ். ம். ம்.
நான் என் பெற்றவங்கள யோசிச்சிட்டேன் அப்போ.
ஆ.
அதுதான்.
ஆனா நிறைய பேர் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல.
ஆமாம்,
அதுல நீங்க ஒரு தனித்துவமா தான் இருக்கீங்க.
நான் தனி இது மாதிரி ஹாப்பினஸ் இருந்தது இருந்தது.
அதுல உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான் இருந்துச்சு. ம்.
இப்போ நான் எங்கள் அம்மா எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம். உங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் இருந்துச்சுன்னா அது thirunangaiyா மாறலங்கிற அந்த வருத்தம் மட்டும் அப்போ
மாறிட்டேன், மாறியாச்சு. அந்த ஆசையை நிறைவே நிறைவேறியாச்சு, அவ்வளோதான்.
இப்ப நிறைவேறுச்சு. இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு நம்ம பண்ணும்போது இந்த சடங்குகள்லாம் உங்களுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்டா தெரியும்?
எவ்வளோ நான் பார்க்கும்போதெல்லாம் நினச்சிப்பேன், நான் நானும் வந்திருக்கேன் நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்திருக்கிறேன்.
ம்.
அப்போ எனக்கு இது மாதிரி நடக்காதா, எனக்கு இது மாதிரி இருக்காதா ஆனால் சொல்லிட்டு போய் அழுவேன் வீட்டில் அழுவேன்.
ஆ. ஆ. ம்.
அது மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டேன்.
உங்க கூட பிறந்தவங்க எத்தனை?
மூணு பேர், அக்கா, தம்பி, நான்.
யாரெல்லாம்? தம்பி என்ன டிசைட் பண்ணுவார் அப்போ?
அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு. ஏன்
நீங்க அப்போ கொஞ்சம் பெண்மையா ஆ
அப்போ அவன் சின்ன பையன்ல, எனக்கு அவனுக்கு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட்டு.
இருந்தாலுமே இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு, இப்போ போன வருஷம் வரைக்கும் பார்த்துருப்பாங்கல்ல, அப்போ ஒரு பெண்.
பார்த்துருப்பானே. இப் இப்போ அவன் தான் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தானே ஆப்ரேஷனுக்கு.
ஆ. ஓ,
அவன் தான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தான்.
அப்போ ஒரு தம்பியா ஒரு சந்தோஷமா இருந்துச்சு அவங்களுக்கு.
சந்தோஷமா இருந்தான்.
ஆ, ஒரு பிறந்த வீட்டு சீர் மாதிரி தானே இது.
அவனும் சந்தோஷமா தான் இருந்தான். ஆமாம், அவனும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தான்.
ஏன்னா
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தான்.
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ஒரு பிறந்த வீட்டு சீர் மாதிரி.
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தான். ஆமாம்,
இப்போ அந்த பிறந்த வீடு அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒரு பக்கம் வச்சாச்சு, அவங்களுக்குள்ளது எல்லாத்தையுமே இது பண்ணியாச்சு.
ஆமாம் இருந்துச்சு எல்லாமே. இப்போ நான் ஆப்ரேஷன் கூட வீட்டில் சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆ,
சரி போயிட்டு வாங்க. நான் வீட்டில் தான் பரவாயில்ல போயிட்டு வாங்க.
வீட்டுல என்ன சொன்னாங்க தம்பி? என்னைக்காவது அக்கா அண்ணன் அண்ணன் இப்படி பண்றது ஒரு மாதிரியா இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்றாங்க அந்த மாதிரி?
ஆ அதில் எதுவும் சொல்லப்பா. என் தம்பி ரொம்ப தங்கமானவன்,
ஆ, ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
அம்மா?
அம்மா பிடிக்கும், அப்பாவும் பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும் எனக்கு.
ஆ.
ஆனால் எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தது என் தம்பி.
ம்.
என் தம்பி பக்க பலமாக இருந்தான் எனக்கு.
ஆ, இது வரைக்கும் உள்ள வாழ்க்கை ஓகே.
அதான் இது வரைக்கும் வாழ்க்கை.
இதுக்கப்புறம் என்ன?
இதுக்கப்புறமா அவ்வளோதான். நான் தி நான் எப்படி தெரியுமா, நான் ஜீவ சேவை சிவ சேவை சேவா சங்கத்தில் துணைத் தலைவியாக இருக்கேன்.
ஆ.
ஒரு ட்ரஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ஆ.
இப்போ சிவத்துக்காக டெய் அன்னதானம் போடுறோம்.
ம்.
இப்போ அன்னதானம் வந்து நாங்கள் அப்படி போட மாட்டோம், நாங்கள் தேடி போய் கொடுக்குறோம் அன்னதானம்.
ம். ம்.
அது மாதிரி அதில் தொண்டு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ கடைசியா முப்பத்தி மூணு வருஷம் ஒரு ஆம்பளை கெட்டப்ல அப்படின்னா, அப்ப இடையில இடையில ஏதாவது பெண் சேலையோ சாரியோ ஆ கட்டி பார்த்துருக்கீங்களா?
கட்டியிருக்கேன் கட்டியிருக்கேன். ஆமாம்,
ஆ. இப்ப முழுமையா இப்ப நம்ம ஒரு பட்டு சேலை உடுத்திட்டு இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்போ சூப்பராக இருக்கு எனக்கு, ரொம்ப சந்தோஷமா ஹாப்பினஸ் இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குன்றீங்க. எனக்கு தெரிஞ்சு இப்பதான் நீங்க முழுசா உணர்றீங்கன்னு நினைக்கிறேன்.
உணர்ந்துட்டேன் உணர்ந்துட்டேன்.
ஆ? இதுக்கப்புறம் உள்ள லைஃப் எப்படி, என்னெல்லாம் கோல் இருக்கு
இதுக்கப்புறம் அதை நான் சொல்லிட்டேனே, நான் ஜீவ சேவை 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 சங்கத்தோட ஒரு இதில் போயிட்டேன்.
அதுல? நான் பர்சனல் லைஃப்ல சொல்றேன்.
அது வேண்டாம், எதுவுமே வேண்டான்ட்டேன், வேண்டாம், எல்லாமே போயிடுச்சு,
வேண்டான்றீங்க. அந்த பாசங்கஸ் எல்லாம் அம்மா அப்பா தம்பி அம்மா அப்பா தம்பிக்கு எல்லாமே பண்ணியாச்சு.
எல்லாமே பண்ணியாச்சு.
ஆ.
இப்போ எங்கள் அம்மாவுக்கு போய் செலவு பண்ணுவேன். நான் ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணால் அஞ்சு ரூபாய் அவங்ககிட்ட கொடுப்பேன், அஞ்சு ரூபாய் நான் வச்சு.
பெரிய பெரிய அவங்க எல்லாம் பேசினப்ப அந்த உறுப்பு ஆப்ரேஷன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படி இப்படிங்கிற அந்த அந்த வேதனை எப்படி இருந்தது?
ம் ஆமாம், அதெல்லாம் எல்லாமே அந்த இது தானே தானே, அதெல்லாம் வழி அனுபவிச்சு தானே ஆகணும் நம்மளும்.
ஆ. அப்ப நீ யோசிச்சிருக்கீங்களா, என்னடா இப்படி ஒரு பிறவி நமக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி?
யோசிச்சு அதெல்லாம் யோசிக்கல, வழிதான் அனுபவிச்சோமே தவிர அதை யோசிக்கல.
அடுத்து நடக்கிற லைஃப்பை மட்டும் தான் யோசிச்சு.
அதுக்கப்புறம் மாறிட்டோம்.
ம்.
இதுக்கப்புறமா இப்போ மா மாறிட்டோம், எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா என்ன பண்ண முடியும், நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
ம்.
அவ்வளோதான், வலி வேதனை நம்மளே அனுபவிச்சு.
நீங்க இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல இந்த சடங்கு இடங்கள்லாம் நீங்க பண்ணால பாத்திருப்பீங்க. நமக்கு அப்படி பண்ணுங்கிறப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அதுதான் நம்மள அழுவு. நான் என்ன சொல்லிட்டேனே, போய் அழுவேன் வீட்டுக்கு போயிட்டு, நம்மளுக்கு எப்போ நடக்கும், நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம் ஆனான்ட்டு அழுவேன்.
ஆ. ம். இப்போ இதெல்லாம் நடக்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு. நானே மெய் மறந்து போயிட்டேன்.
ஆ.
ரொம்ப ஹாப்பினஸ் எனக்கு நடந்துச்சு.
ஆ.
இத்தனை நாள் தவம் இருந்ததுக்காக அந்த பலன் எனக்கு கிடச்சிச்சு, அவ்வளோதான்.
இந்த மாதிரி பட்டு சேலை மாலை எல்லாம் போட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம் இதுதான்.
ஆ.
அப்புறமா பர்த்டேக்கு அன்றைக்கி ஒரு ரெண்டு வாட்டி போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க. இப்போ பப்ளிக்கா இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரு சுதந்திரமா இருப்பீங்களா?
ம் இரு, அதான் சொல்லிட்டேன் நான், அது சுதந்திரம் எனக்கு வேண்டாமே, நான் சிவத்தொண்டு போயிட்டேன்.
ஆ.
இனிமே சிவன் தான் எனக்கு தொண்டு செய்கிறோம்.
ஆ. இப்போ
ஒரு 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 கோயிலில் போய் ஓதுவார் பணி செய்வோம்.
ஆ.
ஒரு ஒரு வேலை கோயிலில் ஏதாவது வேலை இருந்தேன்னா பணிவாரத்துறை வேலை அந்த மாதிரி செய்வோம்.
இப்போ இப்போ தப்பா நினைச்சுக்க கூடாது, திருநங்கைனாலே இந்த செக்ஸுவல் தொழில் அப்படிங்கறதான் இருக்கு.
அது இல்லை, அது இல்லை, அதெல்லாம் அது முறிக்கிறதுக்கோசம் தான் நான் இதை எடுத்திருக்கேன்.
அந்த அதுல எப்படி ஆஹ் அதுல அதை உடைக்கணும் அப்படிங்க.
அதை உடைக்கணும். இப்போ திருநங்கையான்னு சொல்லிட்டு செக்ஸு தப்பான தொழில் அதுதான் உடைக்கணும், அது உடைக்கிறதுக்கோசம் தான் நான் அதை நான் சேர்ந்திருக்கேன்.
நீங்க உடைக்கணும்னு முடிவு பண்ணாலுமே உங்க மனது எப்படின்னா ஒரு ஆணை லவ் பண்ணணும், ஒரு தேடணுங்கிற அந்த தேடல் இருக்குதான்.
அந் அதுதான் வேண்டான்னுட்டேனே, மனக்கட்டணமே வேண்டாம்.
ஆஹ் மனக்கட்டுப்பாடு. ம்.
திருநங்கைன்னு அந்த பின்பத்தை நான் உடைக்கணும், நாங்கள் உடைக்கணும்.
ம். ஆ.
எல்லாருமே அதே ஒரு ஒருத்தரும் மா மாற்றுவோம்.
ஆ அப்படின்ட்டு நீங்க இதுக்கப்புறம் நீங்க வர்ற திருநங்கைகளுக்கு இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் எடுப்பீங்களா?
ஆமாம், இருக்கு. டெய்லி ஒரு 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 கோயிலுக்கு போவோம்.
ஆ.
ஒரு எந்த கோயிலுக்கு கிட்ட இருக்குதோ அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுவோம்.
ஓ, பக்தியில வந்துட்டோம்னா அந்த செக்ஸுவல்ங்கிறது கரெக்டா ஆயிருங்கிறது.
வேண்டாம், அதே நம்மளுக்கு கொடுத்துருமே.
ஓ.
ஒரு நம்ம காலைல ஆறு மணிக்கு வேலைன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் அலாரம் வச்சு தான் நம்ம எழுந்திரிக்கணும்.
ம். ம்.
அதே கண்டினியூஸாக நம்ம இருபத்தொரு நாள் நம்ம அப்படியே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது இருபத்தொரு இருபத்தொரு நாள் நம்ம என்ன பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்மள எழுந்துருவோம்.
ஆ. ம்.
அது மாதிரி
இந்த எண்ணம் இப்பதான் வந்ததா இல்ல உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே இருக்கா?
அப்பயே ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துச்சு.
வந்துச்சு. ஆனா அந்த இளம் வயது அப்படிங்கிறப்ப எப்படி இருந்துச்சு?
அப்படிதான் அப்படி இருந்த, அப்படி ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை, இப்போ ஒரு ஆம்பளை நம்ம அணியணும் ஆனு அது இருந்துச்சு.
ஆ. ஆ.
இப்போ நம்மளுக்கு அது கிடைக்கல. ஆறு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
இது மெச்சூர் ஆனதுக்கான இதுவா?
வச்சு என்னைக்கு நான் சிவத்தில் நான் சேர்ந்துட்டேனோ எம்பெருமான் தான் எனக்கு மாற்றினார்.
ஆ. மற்ற திருநங்கைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் நான் திருப்பி நானும் மாற்றணும், அவங்களையும் மாற்றணும்.
ம். என்ன உங்க எ- எந்த நிலைக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க ஒரு மே இது இது நம்மளுக்கு வேண்டாம், நீங்கள் ஒரு சுயதொழிலோ இல்லை ஒரு வேலைக்கோ போங்க சம்பாதிங்கன்னு சொல்லுவேன்.
திருநங்கைனா தப்பான ம். ம். அப்படின்னு. இதற்கான செலவு ஐம்பதாயிரம் ரூபாய் தம்பி கொடுத்தாங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி உள்ள செலவுகள், இதுக்கப்புறம் உள்ள செலவுகள்லாம் எப்படி சமாளிக்க
இப்போ நம்ம டெய்லி கடை கேட்கு தான் போகணும் போவோம்.
போயிடும்? அதுக்கு நீங்க போகணும்னு இருக்கீங்களா இல்ல அதையும் தடுத்து அதையும் வேலைக்கு
அதையும் இப்போ நான் உடச்சிடுவேன். நான் வேலைக்கு போயிடுவேன். நான் மொதல் ரெண்டாயிரத்தி ஆறில் வேலை செய்யும்போது ஹவுஸ் கீப்பிங் வெறும் ஆயிரம் ரூபாய் சம்பளம். இப்போது ஆயிரம் ரூபாய் செய்யும்போது சோழிங்கநல்லூரில் விப்ரோ கம்பெனியில் இருந்தேன். அங்கே Transgender தான் இருந்தேன். அங்கே Transgender வேலை தான் நான் செஞ்சேன். Transgender தான் போய் சேர்ந்தேன். லாவண்யம் பேரில் தான் போய் சேர்ந்தேன் நான் அங்கே. அதுக்கப்புறமா அங்கே ஹவுஸ் கீப்பிங் வேலை இருந்தேன். ஹவுஸ் கீப்பிங்லேருந்து பேண்ட்ரியை போட்டாங்க. பேண்ட்ரிலேருந்து டீம் லீடர் ஆகினேன். டீம் லீடர்லேருந்து சூப்பர்வைசர் ஆகினேன்.
இப்பவும் தம்பி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களா?
இருக்கு. ஆ எல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆஹ் கூப்பிட்டீங்களா?
வரமாட்டேன், நான் தான் வேணான்ட்டேன்.
ஏன்?
எதுக்கு ஐயோ எல்லாரும் எதுக்காகவே நம்ம அண்ணன் இது மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபீலிங் வரக்கூடாதுன்றதை நான் வேணான்ட்டேன்.
ஓ, அதனால தம்பி தம்பியாவே இருக்கட்டும்
அதனால தம்பி தம்பியாகவே இருக்கணும், நான் நானாகவே இருக்கணும், அவ்வளோதான்.
இருக்கட்டும் அப்படிங்கிறது உங்க
இப்போ கூட எனக்கு சொத்து சுகம் ஏதாவது இருந்தாலும் அவன் நல்லா இருந்தவன் அதுவே எனக்கு போதும்.
அப்படிங்கிறது தான். உங்க தம்பிக்குன்னு இதுக்கப்புறம் வருங்காலத்துல என்னெல்லாம் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு அண்ணனா ஒரு அக்காவா என்ன ஆசை?
எனக்கு நான் அவனுக்கு அம்மாவாக இருந்துட்டு அவனுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் செய்யணும் செய்யணும்.
செய்யணுங்கிறது ஆசை. அந்த அளவுக்கு தா- தம்பியும் ஒரு நல்ல ஒரு பாசம் துணையாவும் இருக்காங்க.
நல்ல ஒரு கொடுப்பான், துணையாக இருப்பான். ம்
இதுக்கப்புறம் உங்களுக்கு கல்யாண வாழ்க்கைங்கிறது வேணுமா வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், அதான் சொல்லிட்டேன் நான் தான் ஜீவ சேவை சிவ சேவை சேவா சங்கத்தில் இருக்கிறேன்.
வேண்டாம். அந்த சிவன் இது இருக்காங்க.
எனக்கு வேண்டாம் இன்னைக்கு.
நன்றி. Thank you.
Thanks.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.